வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பைனான்ஸில் வந்து இலவசமாக ஏர்ன் பண்ணுறது வீடியோ ஒன்று லாஸ்ட் வீக் பார்த்துருந்தாங்க. அதில் தொடர்ச்சி தான். இதில் வந்து நீங்கள் வாலெட்டுக்கு போய்க்கொள்ளுங்க. வாலெட்டுக்கு போயிட்டு ஃபண்டிங்ன்றதுக்குள்ளே போயிட்டு பேன்றதுக்குள்ளே போவீங்க. ஸோ பேன்றதுக்குள்ளே போயிட்டு இதில் வந்து பாருங்கள், ரெட் பாக்கெட் இது ஷேர் பண்ணுறது வந்திருக்கு. ஸோ இது வின் பண்ணுறேன்னா வின் பண்ணி, இல்லாட்டி இதை க்ளோஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து பாருங்கள், ஒன் டாலர் கேம் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. லாஸ்ட் டைம் வீடியோவில் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் யூஎஸ்டிடிக்கு வந்து சாரி ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்னா yeah zero point zero one யூஎஸ்டிடிக்கு one B N B voucher உண்டு எடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. பட் கிடைச்சாக்கள் ஒரு ஆளுக்கு கிடைச்சிருக்கு, யாருன்னு இன்ஃபார்ம் பண்ணலை. இந்த முறையும் திருப்பி வந்திருக்கு. இது முடியறதுக்கு இன்னொரு த்ரீ டேஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி நாங்கள் இது செஞ்சதுக்கு எங்களுக்கு ரிஃபண்ட் வந்திருக்கு. ஸோ அதை நாங்கள் யூஸ் பண்ணி திருப்பி இந்த இதில் ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த வந்து பார்த்தீங்கன்னா பே இருக்குது பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு எஸ் என்று கொடுத்தனாடா என்னுடைய ஃபண்டிங் வாலெட்டில் இருந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் போகும். ஓகே, இதில் ஓகே பண்ணினா சரி. Okay, zero point zero one U S D T இதுக்கு வந்து போகும். பட் வின் பண்ண மாட்டோம் எங்களுக்கு அறநூறு டாலர் கிட்டத்தட்ட அஞ்சூறு அறநூறு டாலர் கிட்ட போகுது. அஞ்சூறுலேருந்து அறநூறுக்குள்ளே போகுது ஒரு பிஎன்பி. ஸோ எனக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் சான்ஸ் வந்திருக்கு. இன்னும் த்ரீ டேஸும் லெவன் ஹவர்ஸும் இருக்குது. அது முடிஞ்சதுக்கு பிறகு வின் ஆண்டா இந்த எனக்கு இந்த ஒன் ஒன் பிஎன்பி வவுச்சர் கிடைக்கும். ஸோ ஆல்ரெடி என்னுடைய கேம் ஹிஸ்ட்ரியை நான் செக் பண்ணலாம். இதில் இதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் தான் இருக்குது நான் போட்டது. இது கம்ப்ளீட் ஆகிட்டு எல்லாமே கம்ப்ளீட் ஆகிருக்கு. இப்போ போட்டிருக்கிறது தான் இன் ப்ராசஸிங் இருக்குது பாருங்கள். So last time one B N B, அதுக்கு முதல் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் யூஎஸ்டிடி இதெல்லாம் போட்டுறேன். எல்லாமே எல்லா சான்ஸும் வந்து எனக்கு ஃபெயில் ஆகினாலும் பட் அந்த போட்ட காசு திருப்பி வந்துடும். த்ரீ டூ த்ரீ டேஸுக்குள்ளேயே திருப்பி வந்துடுது. ஸோ இது எவ்ரி வீக் வந்து இது கண் இந்த டாஸ்க் வரும். இந்த டாஸ்க்கை நீங்கள் செய்யுங்க. ஏன்னாண்டா சம்டைம் முயற்சி செய்யக்குள்ள லக்குன்ற ஒன்று இருக்குமாண்டா ஒரு அஞ்சூறு அறநூறு டாலர் பெறுமதியான ஒரு பிஎன்பி கிடைக்கிறது வந்து அதிர்ஷ்டம்தான். ஸோ அது உங்களுக்கு கிடைக்க சந்தர்ப்பங்கள் இருக்குது. Zero point zero one dollar அதை யூஸ் பண்ணுறது தான். அதுவும் அந்த காசு திருப்பி எங்களுக்கு வந்துடும், எங்களுக்கு கிடைக்காட்டி திருப்பி வந்துடும். ஸோ இதை முயற்சி செய்யுங்க, எவ்ரிடே செய்யுங்க. ஓகே, ஸோ இதை மாதிரி பைனான்ஸில் நிறைய இலவசமாக ஏர்ன் பண்ணுற ஆப்ஷன்கள் இருக்குது. இது சம்மந்தமான வீடியோஸ்களும் உங்களுக்கு விரைவில் வரும். அதை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான். திருப்பியும் சொல்கிறேன், பைனான்ஸில் வந்து நீங்கள் இது எடுக்கிறேன்டா உங்களுடைய லாகின் பண்ணுங்கள், ரெஜிஸ்டர் பண்ணி கேஒய்சி முடிச்சிருப்பீங்க. முடிச்சிருந்தா உங்களோட வாலெட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே ஃபண்டிங் வாலெட்டுக்கு வந்து அதில் வந்து பேன்றதை கிளிக் பண்ணி தான் இதுக்குள்ளே நீங்கள் வருவீங்க. இதில் வந்து இந்த இருக்குது ஒன் டாலர் கேம் இருக்குது. இதை கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா மட்டும் காணும். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.